நாம் எதையாவது ஒன்று செய்யணும்னாலும் அதற்கான காரண கட்டத்தோட கவனமாக இருந்தால் தான் செய்ய முடியும். ஒரு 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 காலகட்டத்தில் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைகள் எங்கிருந்தோ வருது, அந்த பிரச்சனையை வந்து நம்ம அப்பா அம்மா காதுக்கு போனால் அதை எந்த அளவுக்கு சால்வ் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. இது யாரோ நமக்கு பிடிக்காதவங்க காதுக்கு போனால் அந்த பிரச்சனையை இன்னும் புஷ் பண்ணி விட்டு அது ஒரு பிரச்சனையாக கலவரமாக உருவாக்கி விட்டுருவாங்க. அப்போ அப்பா அம்மாவுக்கும் அடுத்து யாரோ ஒருவருக்கும் உள்ள விஷயம் எப்படி இருக்கிறது? இன்னொரு விஷயம், உடன் பிறந்த சகோதரர்கள். இது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு நான் பார்த்த அளவுல திருமணம் செய்யும் வரை அந்த உறவுகள் உண்மையிலேயே நல்லாவே தான் இருக்கு. ப்ராப்ளம் இல்லை, பிரச்சனை இல்லை, எதுவும் கடுமையான சூழ்நிலைகள் தெரியலை. அண்ணன் தம்பி உறவுகள்ங்கிறது ஒரு அழகா இருக்கு, ஒரு அருமையா போயிட்டு இருக்கு. காலத்தின் கட்டாயத்தால் திருமணத்திற்கு பிறகு அதில் மாற்றம் ஏற்படுகிறது. உறவுகள்ல சிறப்பா இல்லை, வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதுவும் தேவையற்றது. நான் எப்போதுமே சொல்லுவேன், அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொண்டால் சுகமான வீடு, மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டு. அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளை நன்றாக பார்த்து கொண்டால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் வெற்றி பெறும், லாபமும் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி தன் உறவுகளில் தாத்தா பாட்டிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது, நம்ம அம்மாவை பெற்ற தாத்தா பாட்டி, அப்பாவை பெற்ற தாத்தா பாட்டி, அவர்களை மதிப்பது, நாம் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது வஸ்திர தானம், அதாவது திருமணி வாங்கி கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பெரிய பேரும் புகழையும் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரும். அதுதான் ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் இல்லாத ஜாதகம் இல்லை. அப்போ ராகு கேதுக்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம அடைஞ்சிட முடியும். இதுவெல்லாம் நாம் எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்களை தவிர எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை என்பதையும் புரிந்து கொண்டு, சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும், சில விஷயங்கள் பாதகமாக நடக்கும். ஆனால் எல்லாவற்றுக்கும் உறவுகள் தேவை. உறவுகளை பகைத்து கொண்டு நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் சிக்கல்களும் சிரமங்களும் நிறைந்திருக்கிறது என்பது நாம் அறிந்த உண்மை. நிறைய பேர் இப்போ நம்ம பேசும்போது நம்ம பார்க்குறோம், நான் வந்து லவ் பண்ணி திருமணம் பண்ணி போயிட்டேன், எங்கள் அப்பா சேர்க்கலை, எங்கள் அம்மா சேர்க்கலை, அதற்கப்புறம் அந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்கு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க.
லவ் பண்ணி விரும்பி திருமணம் பண்ணுறதை பற்றி விருப்பப்படுறதெல்லாம் தப்பு இல்லை. அது அப்பா அம்மாவோட சம்மதத்தோடு பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே. அப்பா அம்மாவோட ஒன்றி இணைஞ்சு அது அதுக்கப்புறமாவது சரி சாரி கேட்டு அப்பா அம்மாவோட இணைஞ்சிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு ஒரு பெரிய பாதிப்புகளை தரப்போகிறதில்ல. வாழ்க்கையில் பெரிய சிக்கல்களையும் அது தராது. நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் சித்தின்னு சொல்லுவோம், அத்தைன்னு சொல்லுவோம். அந்த அத்தைமார்களுடைய ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக தரும். புதன் பெருமாள் சொல்லுவோம். ஆனால் புதன் தான் தாய் மாமனை குறிக்கும். நம்முடைய நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாமன் இருந்தும் இல்லாமல் மாமனுடைய எந்த உதவியும் இருக்காது. ஆனால் சில பேருக்கு மாமா தான் உலகம்னு வாழ்வாங்க. அதுக்கு காரக கிரகம் புதனை பொறுத்து தான் அந்த லைஃப் அமையும். சகோதரர்களை குறிக்கக்கூடியது செவ்வாய். செவ்வாயை பொறுத்து தான் அவங்களுடைய உடம்பு சகோதரனை பற்றி சொல்ல முடியும். சனி சித்தப்பா, மூத்தவங்க, பெரிய பெரிய வயசுக்கு மூத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த சனி பகவான் தான் சொல்லுவார். குரு குரு பகவான் நம்ம வீட்டில் தலசியாக இருக்கிறவங்க, அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, ஆசிரியராக இருக்கக்கூடியவங்க, நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவங்க, நமக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க, இவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக தேவை. இப்படி ஒவ்வொருத்தருடைய உறவுகளோடு நாம் நல்ல முறையில் பழக்க வழக்கம் வச்சிருக்கும் போது வாழ்க்கை சிறப்பாக சிறப்பாகவே இருக்கும். ஐயா, எனக்கு எந்த மாதிரியான வேலை கிடைக்கும்? அரசாங்க வேலை கிடைக்குமா? அது எப்போ கிடைக்கும்? திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுங்க. நீங்கள் ஒரு விஷயம் முதல்ல உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்க.